வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நீங்க பார்க்க போறது கிராமத்து சமையல்ல குதிரைவாலி அரிசி dosa. அதுக்கு தேவையான பொருள்கள்: குதிரைவாலி அரிசி 100 கிராம், 25 கிராம் உளுந்து, நல்ல எண்ணெய், உப்பு. இப்போ பார்க்க போகலாமா? இது நல்லா ஊறிடுச்சு. ஒரு கழுவை கழுவி இந்த இதை கொட்டுறேன் அப்படியே. இதுலையே இந்த உளுந்தையும் போடுறேன். இப்போ பார்த்தீங்களா, நல்லா நைஸாக அரைச்சிருச்சு. இதை பாத்திரத்தில் மாற்றிக்கிறோம். கழுவுன தண்ணியும் இதில் ஊற்றிங்க. ஊற்றிக்கிட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டுங்க. அவ்வளோதான். இதை நல்லா கிண்டி விட்டுங்க. பார்த்தீங்களா, dosa பதத்துக்கு வந்துருச்சு. இந்த அடுப்பை பற்ற வைக்கிறேன். இதை கொஞ்சம் எண்ணெய் விட்டுங்க. அப்படியே நல்லா அப்படி தடவி விட்டுக்கணும். அப்போ தான் dosa ஒட்டாமல் வரும். கல் காஞ்சிருச்சு. லேசாக கொஞ்சம் எண்ணெய் விட்டுங்க. அப்போ தான் ஒட்டாமல் வரும். நல்லா dosa மொறு மொறுன்னு வரும். இப்போ நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்களா, நல்லா படல் மாதிரி வரும். நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்களா, நல்லா dosa நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா பல பல பலன்னு இருக்கு பாருங்க. ரெடி ஆயிடுச்சு. நான் எடுக்க போகிறேன். குதிரைவாலி அரிசி dosa ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன். நல்லா அருமையாக இருக்குது. சுகர்காரங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது இந்த dosa. நீங்கள் தினம் இதை சாப்பிட்டீங்கன்னாக்கா, சுகர்காரவங்க சாப்பிட்டீங்கன்னாக்கா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் பார்த்தது குதிரைவாலி அரிசி தோசையை பற்றி சொல்லியிருக்கிறேன். இதுக்கு சாம்பார் அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.